பரலோகம் வாழும் தந்தை இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகத்தை மீட்ட
மீட்க சுதன் தேவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
பரிசுத்த
பரிசுத்த ஆவி இறையவனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். திருத்துவ ஏக முழு முதல்வா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்றும் வாழும் தந்தை திருமகனே, ஆவியால் கன்னி உதரம் வந்தாய், அளவற்ற மகத்துவ பெருமை கொண்ட இயேசுவின் திவ்ய இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதி எங்கும் தங்கிடும் இடமே, தயாளமும் அன்பும் நிறைவுடனே, புண்ணியம் அனைத்தின் முழு நிறைவே, இயேசுவின் திவ்ய
இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமோ,
ஆயிரம்
எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் புனித செம்மறியே, எங்கள் பாவங்கள் பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் புனித செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் புனித செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
செம்மறியே, இரக்கமாயிரும்,
ஆண்டவரே, என்னை நீர் காத்தருளும். உம்மிடம் அடைக்கலம் நான் புகுந்தேன்.
இறைவா, என்னை காத்தருளும். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் என்று சொன்னேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். வாழ்வின் வழியை நான் அறிய செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, எந்தை என் தாய் சுற்றம் மற்றும் நீ. திருவாசகம். அனைத்தும் நீயே, அனைத்தும் அறிவோய், அனைத்தும் வல்லமை நிறைந்தோய் நீ.
My prayer must be based on the whole teaching of the Old and the New Testament that ushers me into the kingdom. என்னுடைய ஜெபம் பழைய புதிய ஏற்பாடுகளின் போதனைகளை உள்ளடக்கி உம் அரசாட்சியில் நுழையச் செய்யும். பழைய ஏற்பாடு யூதர்களுக்காக எழுதப்பட்டது. இஸ்ராயேல் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், அரச குருத்துவ திருக்குல கூட்டம். புதிய ஏற்பாடு என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலிருந்து பிறகு அவருடைய அப்போஸ்தலர்கள், அவருடைய சீடர்கள், அதன் பிறகு நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி எழுதப்பட்டது புதிய ஏற்பாடு. இந்த ஒரு அடிப்படை ஞானம் கூட இல்லை. ஒருத்தர் ஒரு அரசியல்வாதி, ஏன் பழைய ஏற்பாடு இருக்குது, ஏன் புதிய ஏற்பாடு எழுதுனாங்க, அதே போதாதா என்று ஒரு அகந்தை. முட்டாள் என்பவன் தன்னுடைய வார்த்தையிலே காட்டி கொடுத்து விடுவானாம். பேசாமல் இருந்தால் கூட தெரியாது, ஆனால் அவன் முட்டாள் பைத்தியக்காரன் என்பது அவனுடைய வார்த்தையினால் காட்டி கொடுத்து விடுவான். பலர் அப்படித்தான் தங்களுடைய வார்த்தைகளினால் தாங்கள் யார் என்பதை காட்டி கொடுத்து விடுகிறார்கள். Learning and teaching, the fullness of Christ teaching, I am great in the kingdom of God. கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை கேட்பது மட்டுமல்ல, அவைகளை படிப்பதும் ஊர்ந்து கவனிப்பதும் அதை பற்றி சிந்திப்பதும் இன்னும் எனக்கு விளக்கத்தையும் வெளிச்சத்தையும் கொடுக்கும். நற்செய்தியினுடைய சாராம்சமே அதுதான். நற்செய்தியை நாம் தினமும் படிக்கிறோம். இந்த நற்செய்தி எனக்கு தெரியுமே என்று இருமாந்த நிலையில் இருத்தல் ஆகாது. ஒவ்வொரு முறையும் அது நமக்கு ஒரு ஆழத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை உள்வாங்கி சிந்திக்கும் பொழுது பலவற்றை இறைவன் நமக்கு கற்பிப்பார். ஆகவேதான் இவைகளையெல்லாம் அறிஞர்களுக்கும் ஞானிகளுக்கும் மறைத்து சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தியதால் தந்தாய் உம்மை புகழ்கிறேன். சிறுவர்களுக்கு இருக்கக்கூடிய ஞானம் சில சமயத்தில் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சிறுமிகிட்ட தீக்குச்சியை கொளுத்தி ஒரு மெழுகுதிரியை கொளுத்தினார். பாப்பா, இந்த வெளிச்சம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லு.
அப்படின்னு கேட்டார். அவர் எதிர்பார்த்தது இதோ அந்த தீப்பெட்டியில தீக்குச்சியை கொளுத்துனதும் வந்தது, அதில் கொளுத்துனீங்க அப்படின்னு பார்த்ததை சொல்லும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அந்த பிள்ளை என்ன சொல்லி தெரியுமா? நேராக போய் உஃப்னு ஊதிட்டு எங்கே வந்துச்சோ அங்கே போயிடுச்சு அப்படின்னார். இவருக்கு ஒன்றும் புரியல. எவ்வளோ ஞானம் பாருங்கள், எங்கிருந்து வந்ததோ அங்கே போய்விட்டது. கிறிஸ்துவின் போதனைகளை முழுமையாக கற்று போதிப்பது நானே என் அரசாட்சியில் வல்லமை உள்ளவர் என்று புரிந்து போதித்தல். இயேசு கிறிஸ்துவே அனைத்துக்குமாக இருக்கிறார். Jesus abolishes nothing but fulfills all, changing water into wine. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதையும் அழிப்பவர் அல்ல, நிறைவேற்றுபவர், இன்னும் சிறப்பாக்குபவர். நல்ல உதாரணம் தண்ணீரை திராட்சை ரசமாக்குதல். தண்ணீரை திராட்சை ரசமாக்கியது அவருடைய வல்லமை. மறுபடியும் நான் சொன்ன அந்த முன்னால பிரகஸ்பதி ஒருத்தர் சொன்னார் இல்லையா, ஏன் புதிய ஏற்பாடு எழுதினாங்க? அவரே மறுபடியும் ஏன் இயேசு கிறிஸ்து தண்ணீரை ரசமாக்குனாரு, இந்த கடல் தண்ணியை வந்து குடி தண்ணீர் ஆக்கிடக்கூடாதா, பிரச்சனையே இருக்காதே, எல்லாருக்கும் குடி தண்ணீர் கிடைக்குமே என்று பெரிய பிரகஸ்பதி மாதிரி பேசினார். வெள்ளம் வந்த சமயத்துல என்னாச்சு, அந்த செம்பரம்பாக்கம் ஏரி ஈரி எல்லா இடத்துலையும் போய் சாக்கடை தண்ணி எல்லாம் போய் சேர்ந்ததுனால அங்க இருக்கிற மீனெல்லாம் செத்து போய் நல்ல தண்ணீர் எல்லாம் நாறி போய்விட்டது. அந்த தண்ணீர் மறுபடியும் சுத்தமாவதற்கு பல நாட்கள் ஆனது. அந்த நாற்றம் பிடித்த தண்ணீர் மறுபடியும் நல்ல தண்ணீராக மாறுவதற்கு. ஏன் இவைகள்லாம் கடல்ல போனா கடல் ஏன் நாற்றம் அடிப்பதில்லை? கடல் எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொள்ளும். கடலில் இருக்கக்கூடிய அந்த உப்பு ஆனது எல்லாவற்றையும் எரித்துவிடும், எல்லாவற்றையும் மக்கச் செய்துவிடும். பிறகு கடல் நீர் ஆவியாவதினால் அந்த கடல் நீர் என்றுமே நாறி போகாது. ஆகவே கடலிலே உப்பு இருத்தல் கடவுளுடைய ஞானம். கடவுளுடைய ஞானத்துக்கு முன்னால் நீ மடமை. எதையும் ஆண்டவர் அழிப்பதில்லை, நிறைவேற்றுகிறார், செம்மையாக்குகிறார். இந்த ஞானத்தை பெற்றவன் தாழ்ச்சியோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பான். This is the hope that moves me to prayer that transforms. Philosophy can reform, only Jesus can transform.
Philosophy can reform, only Jesus can transform. தத்துவம் என்பது சமூகத்தை மாற்றக்கூடும், பல வகையில நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி, ஆனால் உள்மனத்தை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இறையியல் மாற்றத்தை மட்டுமே கொடுக்கும். இயேசு ஒருவரால் மட்டுமே மறுரூபமாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை என்னை பிரார்த்திக்க இட்டு செல்கிறது. The Lord loves each one of us as if there were only one of us to love, said Augustine. நாம் ஒவ்வொருவரும் அன்பு செலுத்தப்பட வேண்டியவர் என நாம் ஒவ்வொருவரையும் கடவுள் அன்பு செலுத்துகிறார். படைப்புகள் பல கோடி, ஒவ்வொருவரையும் இறைவன் படைத்திருக்கிறார். அந்த படைப்பின் தன்மையை பாருங்கள். இத்தனை கோடி மக்களிலே நம்மை போல மாற்று அச்சு இருக்கிறதா? ரெட்டை பிறவி பிள்ளைங்க பிறந்தா ஏறக்குறைய அது ஒன்னா இருக்கும், ஒரே மாதிரி. இந்த ரெட்டை பிறவி தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி கோடான கோடி பிறவிகளை கடவுள் படைத்திருக்கிறாரே, என்ன வகையான நேர்த்தி பாருங்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம். இது கடவுளுடைய தனிப்பட்ட ஒரு ஞானமும் வல்லமையும். அப்படி படைத்த அவர் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வகையிலே அன்பு செய்கிறார். நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வகையில் அன்பு செய்பவர் இறைவன். Prayer is not overcoming God's reluctance, but laying hold of his highest willingness. Richard. ஜெபமானது இறைவனின் விருப்பமின்மையை மேற்கொள்வதில்லை, மாறாக அவர் விருப்பத்தை மிக அதிகமாக பிடித்து கொள்வதாகும். சரி, கடவுள் இதை எனக்கு கொடுக்கவில்லை, காலம் தாழ்த்துகிறார், தாமதமாகிறது, சரி பொறுத்து கொள்கிறேன் என்று அல்ல. இறைவனுடைய விருப்பம் என்னுடைய பாக்கியம், தேவதாயினுடைய லட்சியம் அதுதான். When we reach up to pray, God reaches down to give. நாம் இறைவனை பிரார்த்திக்க முற்படும் போது அவர் அனைத்தையும் அளிக்க முன் வருகிறார். We may be the only Bible which people may read. நாமே மக்கள் வாசிக்கும் ஒரே விவிலியமாக இருக்க வேண்டும். பல வகைகளிலே நமக்கு தெரியாது எந்த நேரத்தில் யார் நம்மை பார்ப்பார் என்பது. கோயிலுக்குள்ளே வருவதாக இருந்தால் அப்படி குறுக்க பூந்து வரமாட்டேன். நேராக வந்து இந்த இடத்துல ஒரு you turn எடுத்து திருப்பி தான் கேட்டு உள்ளார போவேன். ஏன் குறுக்க வந்து போனால் என்ன, பக்கம் தானே. அப்போ நான் வங்கி போட்டுக்கிட்டு கார் ஓட்டுறேன். அப்போ பார்க்குறவங்க பார்ப்பாங்க, என்ன நினைப்பாங்க, பார் ஃபாதரு ராங் சைடில் போகிறா பார் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே போகலாம் இல்லையா?
We may be the only Bible that give. அப்பொழுது கூட நான் பிறதலுக்கு இடரலாக இருத்தல் ஆகாது. Right is still right if nobody is right, and wrong is still wrong if everybody is wrong. Fulton Sheen. இது ஒரு அருமையான தத்துவம், விளக்குகிறேன். ஒருவரும் சரியில்லை என்றால் சரி என்பது சரியே. ஒவ்வொருவரும் தவறு என்றால் தவறு என்பதும் தவறேதான். என்ன அர்த்தம்? ஒரு ஊர்ல எல்லாம் நொண்டி நொண்டி நடப்பாங்க, ஒரு மாதிரி விந்தி விந்தி நடப்பாங்க, ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசுவாங்க. நம்முடைய தமிழ் மொழி இருக்குதே, கன்னியாகுமரியிலேருந்து மெட்ராஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விதவிதமா இருக்கும். ஸ்லாங் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் தான். உதாரணமா திருச்சி எடுத்துக்குவோம். திருச்சியில இந்த ழா ழகரம் வராது, வாழைப்பழம் அப்படின்னு வராது, வாழைப்பழம் அப்படின்னுவாங்க. இஷ் வராது, பிஷப் வராது, பிசப் அப்படின்னுவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எல்லாரும் அப்படிதான் பேசுவாங்க. ஒரு DO கிளாஸுக்கு போனாராம், பையன் அப்படி பேசினானா, வாழைப்பழம் நழுவி கீழே விழுந்தது. உடனே DO கேட்டானா, உங்கள் பிள்ளைங்களுக்கு நகரம் வராதா? வாத்தியார் அதுக்கு மேலே, அதான் சார் எங்கள் பயக்க வயக்கம் அப்படின்னாரு அவர். அதுக்கு மேலே அந்த மாதிரி இந்த நகரம் வராது சில பேர். அதனால அது சரியா? அப்படி பேசுறாங்களே, எல்லாரும் பேசுறாங்களே, அது சரியா? இல்லை. சரி என்பது சரியாக அந்த எழுத்தை உச்சரிப்பது. அது நொண்டி நொண்டி நடந்தானே, அது நொண்டிதான் நடையா? இல்லை, நேராக நடப்பது. மற்றவர்கள் பார்த்து, எப்பா ஒண்ணு நீ எங்களை போல நட, எங்களை போல பேசு, அதெல்லாம் இதான்பா சரி. ஆக மற்றவர்கள் எல்லாம் செய்வதினால் தவறு என்பது சரியாகாது. பிள்ளைங்களுக்கு அதுதான் நிறைய பேருக்கு இடரலாக இருப்பது. எல்லா பிள்ளைங்களும் காப்பி அடிக்கிறாங்க, நான் மட்டும் காப்பி அடிச்சேன் என்ன தப்பா? தவறு என்பது எப்பொழுதும் தவறு. அதை நாம் உணர்தல் வேண்டும். Truth has often stood alone and may stand alone again. உண்மை பெரும்பாலும் தனித்தே நிற்கும், தனியே நிற்கும் நிலை தொடரும். ஆணவம் முன்னே செல்ல அவமானம் பின்னால் போகிறது. Pride goes before the fall. ஆக ஆண்டவர் அழிக்க வந்தவர் அல்ல, நிறைவேற்ற வந்தவரே என்பதை உணர்ந்து செபிப்போம். விழுந்தால் இருப்போம். எங்கள் மனக்கண்களை திறந்தருளும். எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன் என்பதற்கேற்ப வாழ்வதற்கு வேண்டிய மன உறுதியையும் தெளிவையும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென். திரு ஆண்டவரே, அனைத்துலகின் நிறைவா உம்மை போற்றுகிறோம்.
எல்லாம் தருகின்றேன், தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
எங்கள் அப்பமாக மாறும்.
எல்லாம் தருகின்றேன், தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
ஆண்டவர் அழைத்துக் கொண்டு வாழ்த்து பெறுவாராக. ஆண்டவரே, பாவி நிகழ்விலும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.